உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அப்படின்னு பிரதமர் Narendra Modi கூறுறாரு. மறுபுறம் ஜனநாயக முறையில் போராட்டம் நடத்தும் விவசாயிகள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். நாங்க புதிய கோரிக்கைகளோட வரலங்க, பழைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை அரசிடம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு சம்யுக்த் கிசான் மோர்ச்சா அரசியல் சார்பற்ற இந்த அமைப்பின் தலைவரான ஜக்ஜித் சிங் தலேவால். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியில நடைபெற்ற விவசாயிகளின் போராட்டம் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவுல கவனம் ஈர்த்து மிகப்பெரிய பேசுபொருளாகவே ஆகியது. குறிப்பா சொல்லணும்னா பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு பதவி ஏற்ற பிறகு அவங்க கொண்டு வந்த அத்தனை சட்டத்தையும் அவங்க பில் பாஸ் பண்ணி மூவ் பண்ணி போயிட்டே இருந்தாங்க. முதல் முறையா அவங்க கொண்டு வந்த ஒரு சட்டத்தை பின்வாங்க வைத்தது இந்த விவசாயிகளின் போராட்டம் மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட விவசாயிகள் மீண்டும் டெல்லியை நோக்கி படையெடுத்திருக்காங்க. காவல்துறையினரும் அவங்கள எப்படியும் டெல்லிக்குள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்ற நோக்கத்துல டெல்லியினுடைய எல்லைகளை, குறிப்பா பஞ்சாப் மற்றும் ஹரியானாவுடைய எல்லைகளை முழுமையா மூடி இருக்கிறாங்க. இந்த விவகாரம் சமூக வலைதளங்களையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும் சரி பெரிய பேசு பொருளாகவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் விவசாயிகள் போராடுறாங்க, திடீர்னு இப்ப போராட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல சுருக்கமா பார்த்துடலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. ஓராண்டு காலம் தொடர்ந்து போராடி பிரதமர் Narendra Modi அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செய்த வைத்து வெற்றி கண்டாங்க விவசாயிகள். அதே விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு சொல்லி மீண்டும் களத்துல இறங்கியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணியா வந்துகிட்டு இருக்காங்க. டெல்லி எல்லைக்குள்ள வர முடியாதபடி காவல்துறையினரும் வகையான தடுப்புகளை வைத்திருக்கிறத நீங்க சோசியல் மீடியால பார்க்கலாம். பெரிய பெரிய பேரிகேட்டு, அப்புறம் அந்த வண்டி ஏறினா பஞ்சர் ஆகிற மாதிரியான ஆணி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க சோசியல் மீடியால பார்க்கலாம். நம்ம சேனலிலே நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அது போக ஹரியானா பஞ்சாப் எல்லையில பேரணியா வந்த விவசாயிகள் மீது காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டிகளை வீசி இருக்கிறாங்க. அது சம்பந்தமான வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிருக்கு, அதையும் நீங்க பார்க்கலாம். சரி, முதல்ல விவசாயிங்க போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போராடினப்ப நமக்கு என்னன்னு தெரியும். விவசாயிகள் வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடினாங்க, அது ரத்து செய்யறதுக்காக போராடினாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆளக்கூடிய அரசு ரத்தும் செஞ்சுட்டாங்க, எல்லாரும் திரும்பி போயிட்டாங்க. இப்போ எதுக்கு மறுபடியும் திடீர்னு வந்து விவசாயிகள் மறுபடியும் போராடுறாங்க, இப்போ என்ன நடந்துச்சு, இப்போ எதுவும் புதுசாக சட்டம் கிட்டம் கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? இப்போ ஏன் அவங்க போராடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செஞ்சதை அடுத்து விவசாயிகள் போராட்டத்தை திரும்ப வீட்டுக்கே போயிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு குறைஞ்சபட்ச ஆதரவு விலையை உறுதி செய்வதாக மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா உறுதி அளிச்சாங்க. அந்த கோரிக்கைகளை சிலைவற்ற அந்த சமயத்துல அவங்க வச்ச பல கோரிக்கைகள்ல சிலைவற்ற நிறைவேற்றுறோம் அப்படின்னு உறுதியும் அளிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்கறதுக்காகவே விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி Delhi chalo அப்படின்ற முழக்கத்துடன் கூடிய ஒரு போராட்டத்தின் ஒரு ஒரு பகுதியாக டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாங்க. சரி, இப்போ என்ன மாதிரியான கோரிக்கையோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சம்யுக்த கிசான் மோர்ச்சா, இது வந்து ஒரு அரசியல் சார்பற்ற அமைப்புங்க, விவசாயிகளுக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைவர் ஜக்ஜித் சிங் தலேவால், இவர் வந்து பிபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, Delhi chalo அப்படின்ற கோஷத்தோட நாங்கள் வந்து கொடுக்கல, அது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால தானாக ட்ரெண்டான ஒரு பேரு. நாங்கள் டெல்லியை நோக்கி வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு உத்தரவாதம் அளிப்பதாக உறுதி அளிச்சிச்சு. அதோட போராட்டத்தின் போது விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது போக லக்கிம்பூர் கேரி சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு வேலையும் காயமடைந்தவர்களுக்கு தலா பத்து லட்சம் பணமும் கொடுப்பதாக சொல்லியிருந்தாங்க. குறிப்பா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்கிம்பூர் சம்பவம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற லக்கிம்பூர் கேரி அப்படின்ற இடத்துல அரசாங்கத்தின் கொண்டு வந்த அரசாங்கம் கொண்டு வந்த விவசாய சட்டங்களுக்கு எதிராக போராடிய நான்கு சீக்கிய விவசாயிகள் மீது மத்திய உள்துறை இணை அமைச்சராக இருந்த அஜய் மிஸ்ரா டெனியின் எஸ்யூவி வாகனத்துல மோதப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படுது. இந்த விஷயத்துல தான் உயிரிழந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையும் காயமடைந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலா பத்து லட்சமும் பணம் தர்றதா அரசாங்கம் சொல்லியிருந்தது. அதையும் நினைவூட்டுவதற்காக வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேல என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகள் சுற்றுச்சூழல் மாசுபாடு சட்டத்திலிருந்து விடுவிக்கப்படுவர் அப்படின்னு அரசாங்கம் கூறியிருந்தாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரையின்படி விவசாயிகளுக்கு பயிர் விலை வழங்கப்படும் என்பது மிகப்பெரிய வாக்குறுதி, அதனால இந்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றப்படலை இப்படின்னு பல்வேறு கோரிக்கைகளை நாங்க வந்து மீண்டும் அரசாங்கத்துக்கு நினைவூட்டுவதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கூறுறாங்க. மேலும் முந்தைய போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு முடிவுக்கெல்லாம் வரல, ஒரு கட்டத்தில் அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி நாங்க பின்னாடி போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மாதத்துல தேர்தல் வர்றதா இருக்கு. ஒருவேளை தேர்தலில் வேறு அரசாங்கம் வந்துருச்சுன்னா நாங்க உங்களுக்கு எந்த விதமான வாக்குறுதியும் தரல அப்படின்னு சொல்லி அந்த அரசு சொல்லிரும். எனவே தற்போது இருக்கக்கூடிய அரசு எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுக்கணும், அதை வந்து அரசுக்கு மீண்டும் நினைவூட்டுவதற்காகத்தான் நாங்க இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமீபத்தில் மத்திய அரசு எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழுவினர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு நீங்க பாரத ரத்னா விருதை அறிவிச்சிட்டீங்க, அதே நேரத்தில் அவருடைய பேர்ல இருக்கக்கூடிய எங்களுடைய குழுவின் அறிக்கையை நீங்க வந்து அமுல்படுத்தாம விடுறது முரணானது அப்படின்னு சொல்லி அதனுடைய தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கூறுறாங்க. சரி, இது போக இப்போ வந்து இவங்க போராடுறாங்க, இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கேட்குறாங்கன்றதை விட சோசியல் மீடியால ட்ரெண்டான விஷயம், பகிரப்படக்கூடிய வீடியோக்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த போராட்டத்துக்கு விவசாயிகள் தயாராகிட்டு வராங்க. எப்படி தயாராகிறாங்கன்னா, வீடு வீடாக போய் பொருட்களை வாங்குறாங்க, டிராக்டர்களை தயார் நிலைப்படுத்துறாங்க. பிப்ரவரி பதிமூணாம் தேதி டெல்லியை நோக்கி பேரணியா செல்ல முடிவெடுக்கிறாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய பேரணியை நிறுத்துறதுக்கு அரசும் வந்து பார்த்தீங்கன்னா முழு அளவில் தயாராகி வருது. குறிப்பாக பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களிடையே சம்பு எல்லையில சிமெண்ட் தடுப்புகள் மற்றும் கம்பி வேலிகளை போட்டு அடைக்கிறத நீங்க வந்து சோசியல் மீடியால பார்க்கலாம், நாங்களும் காட்டுறோம். அதே மாதிரி ஹரியானாவோட காகர் ஆற்றின் மீது உள்ள பாலத்தை அங்குள்ள நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா மூடி இருக்காங்க.
ஆறு என்னதான் நீங்கள் பாலத்தை மூடியிருந்தாலும் ஆற்றுல தண்ணி ஓடாமல் வறண்டு இருக்கக்கூடிய பகுதி வழியாக வந்து டிராக்டர்களை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் முடிவு பண்ணுறாங்க. எனவே அந்த இடத்த வந்து ஆழப்படுத்துகிற வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து மேற்கொள்ளுது. ஏன்னா போன தடவை வந்து விவசாயிகள் வந்து டெல்லிக்கு வராமல் தடுக்கிறதுக்கு இதே மாதிரி பிளாக் பண்ணப்ப விவசாயிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆற்று வழியாக உள்ள பூந்து வந்துட்டாங்க. ஸோ இந்த வாட்டி அந்த திட்டத்தையும் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசு செயல்படுது. அதுபோக விவசாய இயக்கத்தில் பங்கேற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் அதனுடைய தலைவர்கள் சொல்றாங்க. குறிப்பாக காவல்துறை வாகனங்கள் கிராமங்களுக்கு போய் மக்களை எச்சரிப்பது போன்ற வீடியோக்களும் வெளியாகியிருக்கு. விவசாயிகளோட போராட்டத்தில் ஈடுபட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என விவாரி விவசாயிகள் எச்சரிக்கப்படுவதாகவும் கூறுறாங்க. ஆனால் இந்த வீடியோவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய உறுதித்தன்மை வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படலை அப்படின்னு சொல்லி பிபிசியினுடைய அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. மேலும் ஹரியானாவோட விவசாயிகள் போராட்டத்தில் பங்கெடுக்க கூடாது அப்படின்னு போலீஸ் வாகனங்கள் அறிவிக்கின்றன. வீடுகளில் எச்சரிக்கை போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருகின்றன. மக்களிடம் வங்கி கணக்குகள் மற்றும் நிலங்கள் குறித்த பதிவுகள் கேட்கப்படுகின்றன. விவசாயிகளுக்கு டீசல் வழங்க வேண்டாம் என பெட்ரோல் பங்க் உரிமையாளர்களிடம் கூறப்படுகிறது. விவசாயிகளுடைய டிராக்டர்கள் வெளியே சென்றால் பறிமுதல் செய்யப்படும், அவர்களுடைய பாஸ்போர்ட் பறிமுதல் செய்யப்படும் என்று எச்சரிக்கப்படுகிறது அப்படின்னு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியான்னு பிரதமர் மோடி கூறுறாரு. மறுபுறம் ஜனநாயக முறையில் போராட்டம் நடத்தும் விவசாயிகள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். நாங்க புதிய கோரிக்கையுடன் வரவில்லை, பழைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தலேலால் தலைவால் பிபிசியினுடைய இதுல கூறுறாரு. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு விவசாயம் மற்றும் விவசாய நலத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா, வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் ஆகியோர் அடங்கிய குழுவை வந்து அரசு அமைக்கிறாங்க. ஆனா இந்த பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியில முடியுது. எது எப்படியோ விவசாயத்தை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்ட ஐம்பது சதவீத இந்தியர்கள் இன்னும் இந்தியாவில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட விவசாயிகளை அரசு ஒருபோதும் கைவிடாதுன்னு அப்படின்னு நாமும் நம்புவோம். நன்றி.